நம்ம இங்கே போடாமல் நம்ம அங்கே என்னதான் பண்ணாலும் இங்கே ஒன்று ஒன்றும் 200 முட்டை போடும் ஒரு வண்டு. 200 முட்டை அழிக்கிறது பெஸ்ட்டா, ஒரு வண்டு அழிக்கிறது பெஸ்ட்டா?
எலி.
எலியா?
ம், ஓடிச்சு.
இதோ பாருங்க, குட்டி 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 புழு, பெரிய புழு. ஐயையோ, அங்கே பாருங்க எத்தனை இருக்கு பாருங்க.
ஐயோ, நிறைய இருக்கு.
இப்போ இதை நம்ம விட்டுட்டோம்னா இதை மக்கள் யாரும் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
நான் அதனால தான் இங்கே வர சொன்னேன். அங்கே பண்ணி பிரயோஜனம் இல்லை, இதை அழிக்கணும். எத்தனை இருக்கு பாருங்க, 10-15 கிடக்கு.
இதான் காண்டாமிருகம் வண்டா?
இதுதான் காண்டாமிருக வண்டோட புழு.
ம் ம் புழு.
நான் இப்போ காமிச்சதில் ஒரு வரைபடம், வண்டு, முட்டை, 3 ஸ்டேஜில் புழு, அடுத்து கூண்டு புழு, அதுக்கு அடுத்து தான் வண்டு.
ஆ,
இப்போ இது அடுத்து கூண்டு புழுவாக மாறி அது வண்டா மாறி போயிடும். ஒரு வண்டு வந்து 200 முட்டை வைக்கும்.
இதான் காண்டாமிருகம் வண்டா உண்டாகுமா?
ஆமா ஆமா, நீங்க குத்தி கொண்ட வண்டுலாம் இதுதான், இதுதான் மாறும் வண்டாவே.
நீங்கள் இங்கே விட்டுட்டீங்க, அங்கே எத்தனையா பிடிப்பீங்க? பேன் பார்க்குற மாதிரி தான். எது 10 நாள் பேன் பார்த்தாலும் அடுத்த நாள் திருப்பியும் பேன் இருக்க தான் செய்யும்.
கூட்டோட அழிஞ்சிருமா சார்?
அப்படியே நான் காமிச்சல அந்த நோய் வந்து செத்துரும் நாலே நாளில். இது அதை போய் உருக்கி அதனால் மூச்சு விட முடியாமல் சாப்பாட முடியாமல் சாவடிச்சிடும்.
பாலு இந்த மாதிரி கொண்டு அங்கிட்டு போயிட்டு போடு பாலு, அது மாதிரி பண்ணிக்கிறோம்.
இதோ இங்கிட்டு இங்கிட்டு ஊற்றுங்க.
அங்கிட்டு போடு பாலு, இதில் போடாத பாலு, போய் கொல்ல போய்.
இல்லை தெளிச்சு விட்டு 2 நாள் 4 நாள் செண்டு உள்ளே கொண்டு போகணும். அது வரைக்கும் வெளியில தான் வச்சுக்கணும்.
இது இங்கே தானே கிடக்குது குப்பை.
இல்லை சார், குப்பை எங்கனே தான் சார் போடுறோம். அந்த மாடு போடுறத
அப்போ எப்பப்பெல்லாம் அங்கே தெளிக்கிறீங்களோ அப்போல்லாம் இங்கேயும் ஒரு தடவை தெளிச்சிருங்க. சும்மா ஊற்றி விடுங்க. நம்மளது ஈரம் நோக்கி அது பாடு ஓடும்.
வீங்களே
நம்ம நுண்ணுயிர் அது எப்படி ஈரத்தை நோக்கி போதோ நம்ம நுண்ணுயிர் ஈரத்தை நோக்கி பரவும்.
தூக்குது வாருமான்ட்டு. ஏய், முதல்ல எல்லாம் தூக்கிட்டாங்க.
இது என்னன்னா இப்போ அது தோல் வழியாக உள்ளே போய் அதுக்கு வந்து நோயை உருவாக்கி சாவடிக்கும்.
இந்த வாடை அடிக்க அடிக்க இந்த மாதிரி இதுக்குள்ளே வராது.
இது நம்ம நுண்ணுயிர் ஈரத்தை நோக்கி போகும், இதுவும் ஈரத்தை நோக்கி போகும், செத்துரும். இது பாருங்களேன் எப்படி உள்ளே போகுது பாருங்களேன்.
குட்டியா இருக்கு.
இதை இது பாருங்களேன் ஓடுது.
யாரும் எங்கேயும் ஒன்று கிடக்கு
இந்த உடனே உள்ளே போகுது பாரு. சரி எங்கே போகிற?
சார். இதுங்க சார், சார் இது
இதை பாருங்க,
ஐயோ, இதுதான்
ஆ சரி,
இதுயா?
இங்க பாருங்க, இப்ப எவ்வளவு பெருசா இருக்கு.
இதுதான்
இதோ உடனே உள்ளே போகுது பாரு.
இதான் காண்டாமிருகம்டா.
ஆ
இதே அதுல இருக்கிறது.
ஆமா,
நம்ம அப்படியே பந்து பந்தா
இந்த இது அடுத்த ஸ்டேஜ் கூண்டு புழுவாக மாறும். எங்கே போகிற? இரு, ஏய் இரு, அதெல்லாம் கொல்லக்கூடாது.
கொன்றுங்க அத.
நம்ம மருந்து ஊற்றி சாவடிச்சிருவோம்.
இரு,
அந்த அந்த அந்த
நிறைய இருக்க. அப்புறம் என்ன?
இந்தா
இந்த இருக்கு பாருங்க.
எப்படி மேலே வரும்? என்ன பருக்கம் செஞ்சு தாரு இருக்கு.
அதான் சொன்னேன்ல, ஈரம் இருக்க இடத்துல தான் இருக்கும் உள்ளுக்குள்ள. அதான் கடப்பாறையில குத்தி விட்டு ஊற்றி விட சொல்கிறேன்.
அது நட்டைக்கு நடுவில் ஒரு 2-3 லட்சம் அப்படியே குத்தி குத்தி விட்டு ஆட்டி விட்டு போ ஊத்தானே.
ஆ இந்த இருக்கு பாருங்க.
ஏன் வெட்டிக்கிட்டு கிடக்குற?
பாப்பான்
இந்தா அதுக்குள்ளே ஒன்று ஓடிடுச்சு.
சொல்கிறாருல தெரிஞ்சு ஓடிச்சு இல்லை.
இது நலிஞ்சு போச்சு.
இந்த
டேய்
இந்த
ஆமாம், இந்த ஒரு
அது உள்ளே ஓடிடும்.
அது ஈரத்தை நோக்கி தான் போகும்.
ஊற்றுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் தான் தண்ணியை உரியும். இது பேர் கேபிலரி ரூட்டுன்னு சொல்லுவோம். படிச்சிருக்கோங்க, capillary root, primary root, secondary root, capillary root.
capillary.
Capillary root தான் வந்து அதை வந்து சாரை வந்து உரியும்.
சரி சரி.
அப்போ நம்ம பக்க வேர் தான் உரியும்.
அப்போ பக்க வேறு தான் உரியும். ஆ
நம்ம இது இது இங்கே ஊற்றணும், இந்த இங்கே ஊற்றினா இது இந்த இடத்துல இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும் அது.
சரி சரி.
சரிங்களா?
ம்
ஆ இதை இருக்கு பாருங்க சல்லி வேர்.
இதை ஊற்றுவோமா?
ஆ ஊற்றுங்க, அப்படியே ஊற்றுங்க.
இந்த வேரை மட்டும் வெட்டி விடக்கூடாது.
ஆ
அந்த தான் நிறையா இருக்குது.
ம் அது உறிஞ்சிரும் உங்களுக்கு.
ஆ
அவ்வளோதாங்க.
ம்
இப்போ இதுக்கு குருத்துல ஒரு 4 இது நீங்கள் ஊற்றுங்க.
ஊற்றுவோம்.
இந்த ஊற்றுறேன், நான் ஊற்றுறேன்.
இந்தா
கீழேயும் மேலேயும், கீழே 2 மேலே 1.
ஏணி மரம் வச்சுக்கிட்டா நல்லா ஈஸியாக ஊற்றிடலாம்.
ம் அந்த சைடு மட்டும் நனையணும்.
இந்த நான் எடுத்துக்கணும். நானே வெட்டிக்கிட்டு ஊற்றி போடுவேன் சார்.
நான் 75 ஏக்கருக்கு 4 நாள் ஆச்சு ஊற்றுறது. 4 நாள் இருந்து ஊற்றணும்.
உங்களுக்கு
அங்கே இது கந்தர்வக்கோட்டையில். ஆ அங்கே ஊற்றுங்க. ஆ அதுக்குள்ளே ஊற்றுங்க, அதுக்குள்ளே ஊற்றுங்க.
கொண்டு இருக்கு. ஏன் அடிச்சிருக்கு இப்போ.
இது அடிச்சிச்சு தானே.
அன்னைக்கு நாங்கள் எடுத்துட்டு ஊற்றி விட்டோம் சார்.
இங்கே பாருங்க, இது தெரியுதா?
ஆ ஆ படலை.
இது அடிச்சிருக்குன்னு
இதே ரொம்ப அடிச்சு, அதுக்குனால தானே இதுக்கு ஊற்ற சொன்னோம்.
ஐயோ, ஊந்து போடுறேன் பூரா.
பூரா எல்லாம் ஓடும், எல்லாம் உள்ளே கிடக்கு. இப்போ குருத்துக்குள்ளே போயிடும்.
பாம்பு உட இருக்கும்.
ஆ எல்லாம் இருக்கும். இன்னொன்று நம்ம இப்போ ஊத்துறோம்ல, இந்த ஸ்மெல்லுக்கே வந்து அதை சாப்பிட்டு செத்து போவோம்.
ம் ம்
இந்த பக்கம் மேலே ஊற்றுங்க, அப்புறம் ரெண்டு கீழே ஊற்றுங்க.
இப்போ வந்து கிழக்கே சைடே வைப்போம் சார். அடுத்து மேற்கே.
அடுத்த மாதம் அப்படியே ஆப்போசிட்டு.
சரி.
இது என்ன பண்ணும்னா உங்களுக்கு இதை காமிச்சா புரியும்.
அம்மா, இங்க இருங்கம்மா. இந்த மேலே ஊற்றணுங்க.
இங்க பாருங்க, உங்களுக்கு இந்த படத்தை காமிச்சா தெரியும். இந்த வண்டு இந்த மாதிரி நோய் வந்து செத்துரும்.
ஆ ஆ
வெள்ளை கலர் நோயும் பச்சை கலர் நோயும் 4 5
உடனே செத்துரும்.
கூட மாட்டியே
நாள் 7 8 நாள் ஆகும் சாவறதுக்கு.
ம் ம்
ஏன்னா இது முதல்ல பெருகி அதை சாப்பிட்டு அது உடம்புக்குள்ளே போய் ஒரு நோயை உருவாக்கணும்.
ம். இந்த மெழுகு இது பாதிக்காது.
பாரு, பூரா என்னென்னலாம் மேலே வந்து ஏறுது.
பாதிக்காது.
தொடர்புக்கு RUKCHO BIOTECH. அலைபேசி எண் 6383233105. மின்னஞ்சல் rukchobiotech@gmail.com. இணையதளம் www.rukchobiotech.com.